Welcome to golden channel. தமிழகத்தில் நம்மோட முதலமைச்சர் பதவியேற்று பார்த்தீங்கன்னா முப்பது நாளில் பல அதிரடி திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்காரு. இதில் ஒரு முக்கியமான அதிரடி அறிவிப்பு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நம்முடைய பிரச்சனை நேரடியாக இணைய வழியாக தமிழக முதல்வருக்கு அனுப்புறது. ஃபஸ்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணுற அந்த பேஜுக்கு போய்க்குங்க. போயிட்டு அந்த டைப் பண்ணுற இடத்துல C M cell dot T N dot G O V dot in அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்க மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி இருக்கும் அந்த பேஜு. அந்த பேஜில் சைடில் தமிழ் வடிவம் இந்த மாதிரி இருக்கும். About C M cell, lodge your கிரீவியன்ஸ்னு இருக்கும். அதில் லாட்ஜ் your grievance, அதாவது உங்களோட குறையை எங்கே சொல்ல போகிறோமோ அது அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணதுக்கப்புறமா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா லாகின் ஐடி, இமெயில் ஐடின்னு கேட்கும். ஏ ஏற்கனவே நம்ம லாகின் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் இதில் நம்ம லாகின் ஐடி கொடுக்க முடியும். இல்லை அப்படின்னா நம்ம புதுசாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே கீழே நியூ யூசர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். Welcome to C M cell வெப்சைட்னு வரும். கீழே அப்டேட் ப்ரொஃபைல்னு வரும். அதை டச் பண்ணுங்கள். அந்த அப்டேட் ப்ரொஃபைல் அப்படிங்கிறத டச் பண்ண உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அப்டேட் யூசர் டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லிட்டு ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட நேம், இனிஷியல் நேம், இனிஷியலும் நேமும் கொடுக்கணும். ஜெண்டர் மேலா ஃபீமேலான்னு கொடுக்கணும். அட்ரஸ் கொடுக்கணும். Door number, name of location, district, revenue village எது, பின்கோடு எது, mobile number, then father or spouse name, date of birth, street, state, தாலுக்குன்னு சொல்லிட்டு இதில் தேவைப்படக்கூடிய இதில் என்ன இன்ஃபர்மேஷன் நம்மளை பற்றின டீட்டெயில் கேட்குறாங்களோ எல்லா டீட்டெயிலும் நம்ம அதில் கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா தான் நம்ம உள்ள அடுத்து அடுத்த நெக்ஸ்ட் இதுக்கே நம்ம போக முடியும். நம்ம எல்லா டீட்டெயில்ஸையும் டைப் பண்ணதுக்கப்புறமா கீழே அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதை welcome to C M cell website வந்து கீழே அப்டேட் ப்ரொஃபைல்னு இருக்கும். இதே பேஜில் மேலே பார்த்தீங்கன்னா home, lodge your grievance, track your கிரீவியன்ஸ்னு இருக்கும். அதில் லாட்ஜ் your கிரீவியன்ஸை நீங்கள் டச் பண்ணுங்கள். லாட்ஜ் your grievance touch பண்ண உடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த லாட்ஜ் your grievance அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய குறைகளை பதிவு பண்ணக்கூடிய இடம்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூசர் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதாவது நம்மளோட நேமு, நம்மளோட அட்ரஸ்ஸு, மொபைல் நம்பர், ஃபாதர் அல்லது ஸ்பௌஸ் நேம் கொடுக்கணும். Email I D, date of birth கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரீவியன்ஸ் டீட்டெயில்ஸ், அதாவது குறைகள் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் கொடுக்கணும். அந்த கிரீவியன்ஸ் கேட்டகரி அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் செலக்ட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கேட்டகரி, அதாவது குறைகள் பற்றின நிறைய கேட்டகரி அதில் வரும். Assignment, awards, basic amenities, C M public relief ஃபண்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறையா விதமான கேட்டகரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நான் எல்லாமே அதில் உங்களுக்கு என்னென்னு காமிச்சிருக்கேன். Food related relief, general housing, land matters, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் பக்கமாக வரும். ஸோ அதில் பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கேட்டகரியில் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கேட்டகரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பென்ஷன் அப்படின்னா பென்ஷன் அந்த காலத்தில் டச் பண்ணிட்டீங்கன்னா அந்த பென்ஷன் காலம் ட செலக்ட் ஆகிக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா is the grievance related area same as the above given address அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ் அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, நோன்னா நோன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரீவியன்ஸ், அதாவது குறையை நம்ம வந்து மென்ஷன் பண்ணக்கூடிய காலம் இதுதான். இந்த பாக்ஸில் என்ன பண்ணுங்கன்னா இப்போ ஃபோர் தௌசண்ட் லெட்டர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து நம்மளுடைய குறைகளை கம்ப்ளைண்ட்டை எழுதிடணும், டைப் பண்ணிடணும். அப்படி டைப் பண்ணும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதில் ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் எதுவுமே அலோவ் அலௌடு கிடையாது. நம்ம வந்து நாலாயிரம் லெட்டர்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரி எழுதிக்கணும். அதுக்கப்புறம் அந்த செக்யூர் கோட் கொடுத்தீங்க அப்படின்னா, அதில் இருக்கிறத டைப் பண்ணீங்க அப்படின்னா கீழே சப்மிட் கேட்கும். அந்த சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்த உடனே
உங்களோட குறைகள் வந்து பதிவாயிரும், அந்த ஆப்பில் வந்து பதிவாயிரும். இந்த இணையதளத்தை நீங்கள் சரியான காரணங்களுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா இது வந்து சிஎம் உடைய நேரடி மேற்பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு இணையதளம்.
சப்மிட் கொடுத்த உடனே நமக்கு ஒரு பெட்டிஷன் நம்பர் கொடுப்பாங்க. அந்த பெட்டிஷன் நம்பரை நீங்கள் வந்து தனியாக ஒரு நோட்டில் பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு அந்த நம்பரை வச்சு உங்களோட கம்ப்ளைண்ட் வந்து எந்த கண்டிஷனில் இருக்குது, என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, அதுக்கு என்ன ஸ்டே என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுன்னா மறுபடியும் இதே மாதிரி உள்ளே போயிட்டு ட்ராக் your கிரீவியன்ஸ்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ட்ராக் your grievance அப்படிங்கிறத டச் பண்ணீங்க அப்படின்னா அங்கே பெட்டிஷன் நம்பர் கேட்கும். உங்களோட பெட்டிஷன் நம்பரை உள்ளே கொடுத்துட்டு அதில் கீழே செக்யூர் கோடு கீழே டிஸ்பிளே ஆகுது பார்த்தீங்களா, அந்த இதை வந்து நீங்கள் செக்யூர் கோடு கொடுத்தீங்க அப்படின்ட்டு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இந்த இணையதளத்தை பயன்படுத்தி நம்மளோட குறைகளை நேரடியாக முதல்வருடைய பார்வைக்கு கொண்டு போகலாம். அதற்கான தீர்வும் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். Thanks for watching. Subscribe Golden Channel. Click the bell button.